ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அப்சராஸ் ஹோம்மேட் கேக்ஸில் இந்த டேஸ்டான சாக்லேட் ட்ரஃபிள் கேக்கை எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். இந்த கேக் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல். ஏன்னா இந்த கேக்கை நான் என்னோடய அம்மாவோட பர்த்டேக்காக செஞ்சுருந்தேன். அது மட்டும் இல்லை, இந்த கேக்கை நான் புதுசாக வாங்கின ஸ்டாண்ட் மிக்சரில் செஞ்சுருந்தேன். ரொம்ப நாளாகவே ஸ்டாண்ட் மிக்சர் வாங்கணும்னு யோசித்து வச்சுருந்தேன். இந்த ஸ்டாண்ட் மிக்சர் பார்த்திங்கன்னா நம்ம ஹோம்மேட் கேக் பிஸ்னஸில் கிடச்ச ப்ராஃபிட்டை வச்சு வாங்கியிருக்கேன் நான். ஸோ இந்த ஸ்டாண்ட் மிக்சருமே ரொம்ப ஸ்பெஷல். இதில் செஞ்ச ஃபஸ்ட்டு கேக்குமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். Agaro பிராண்டில் 5 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ராயல் மாடல் ஸ்டாண்ட் மிக்சர் இது. இதை நான் அமேசானில் வாங்கினேன். இந்த ப்ராடக்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டாண்ட் மிக்சரில் நம்ம ஒரே டைமில் 2 கேஜிக்கான கேக் பேட்டரை ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஹேண்ட் மிக்சரில் நம்ம ஒரே டைமில் 1 கேஜிக்கு உண்டான கேக் பேட்டர் தான் பீட் பண்ண முடியும். அதுக்கு மேலே நம்ம பீட் பண்ணும்போது மோட்டார் வந்து சூடாயிடும். ஸோ பல்க் குவான்டிட்டியில் நம்ம கேக் பேட்டர் ரெடி பண்ணும்போது இந்த ஸ்டாண்ட் மிக்சர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டாண்ட் மிக்சர் கூடவே 3 அக்சசரிஸ் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம குக்கீஸ் பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கான டோ ஹூக் இது. இதை யூஸ் பண்ணி நம்ம குக்கீஸ்க்கான மாவு பசஞ்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேக் பேட்டர் பீட் பண்ணுறதுக்கான விஸ்க் இது. இந்த அக்சசரிஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இது பார்த்தீங்கன்னா க்ரீம் விப் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. கேக் பேட்டரில் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்கும் போதும் இந்த டூல் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டாண்ட் மிக்சரோட யூசர் மேனுவல் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஸ்ப்ளாஷ் கார்டு கொடுத்துருந்தாங்க. மாவு வெளியே ஸ்ப்ளாஷ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஸ்ப்ளாஷ் கார்டும் கொடுத்துருக்காங்க. இந்த யூசர் மேனுவல்குள்ளேயே இந்த ஸ்டாண்ட் மிக்சருக்கான வாரண்டி கார்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இதை நாம் அமேசானில் போய் ரெஜிஸ்டர் பண்ணும்போது 6 மந்த்ஸ் எக்ஸ்டெண்டட் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாண்ட் மிக்சரில் ஸ்பீட் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா 8 ஸ்பீட் அளவுக்கு நாப் கண்ட்ரோல் இருக்குது. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மிக்சிங் பவுல் பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் கெப்பாசிட்டி உடையது. இந்த பவுல் மிஷினில் 1 டர்ன் லாக் ப்ராசஸில் லாக் ஆகிடும். இன்றைக்கி இந்த ஸ்டாண்ட் மிக்சரில் நான் Eggless cake செய்கிறதுக்காக இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். Eggless cake அப்படிங்கிறதுனால எக்குக்கு பதிலாக நான் 1/2 கப் கெட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். இது கூட 3/4 கப் அளவு சுகர், அப்புறம் 1/4 கப் அளவு ஆயில் சேர்த்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த விஸ்க்கு பார்த்திங்கன்னா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி டேர்ன் பண்ணோன்னா ஈஸியாக ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ மிஷினை ஆன் பண்ணிடலாம். சுகர் முழுசாக கரைஞ்சதுமே இது கூட நான் 1/2 டீஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 கப் மைதா, 1/4 கப் கொக்கோ பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் baking soda, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன்.
ஒவ்வொரு ஸ்பீடாக இன்க்ரீஸ் பண்ணி நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் வெட் இன்க்ரீடியன்ஸையும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம பீட்டரில் செய்கிறத விட ஸ்டாண்ட் மிக்சரில் செய்யும்போது இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஈவனாக பேக் ஆகி கேக் ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். கடைசியாக நான் 1/4 கப் அளவு பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண பேட்டரை ஓவனில் 180 டிகிரி ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 40 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம சூப்பர் சாஃப்டான எக்லெஸ் சாக்லேட் கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டாண்ட் மிக்சர்லேயே நான் க்ரீமும் பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். 1 கப் அளவு விப்பிங் க்ரீம் கூட 2 டேபிள் ஸ்பூன் பவுடர் சுகர் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸும் சேர்த்து விப் பண்ணிக்கிறேன். க்ரீம் ரொம்பவே பீட் ஆகி ஸ்டிஃப் பீஸ் சூப்பராக கிடச்சிருக்கு. இந்த ஸ்டாண்ட் மிக்சரில் இருக்கிற அட்வான்டேஜ் என்னென்னா, நாம் க்ரீமை எந்த கன்சிஸ்டன்சியில் பீட் பண்ணி எடுக்கிறோமோ அந்த ஸ்டிஃப் பீக்ஸ் வந்து நமக்கு ஒரு 2 to 3 hours வரைக்குமே நல்லா தாங்குது. நார்மலாக எலக்ட்ரிக் பீட்டரில் செய்யும்போது க்ரீம் வந்து வெளியே வச்சுருக்கும் போது மெல்ட் ஆகும். பட் ஸ்டாண்ட் மிக்சரில் ரொம்ப நல்லா கன்சிஸ்டன்சி அப்படியே மெயின்டைன் ஆகுது. கேக்கை 2 லேயர்ஸாக கட் பண்ணி ஃபஸ்ட் லேயரில் சுகர் சிரப் வச்சு நனைச்சிக்கிறேன். நான் சுகர் சிரப் கூட கொஞ்சமாக சாக்லேட் கனாஷ் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சாக்லேட் கனாஷ் சேர்த்துருக்கேன். 1 கப் சாக்லேட் கூட 1 கப் அளவு விப்பிங் க்ரீம் சேர்த்து நான் இந்த கனாஷ் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். செகண்ட் லேயரை வச்சு கேக்கை கம்ப்ளீட்டாக க்ரீமால் கவர் பண்ணி எடுத்திருக்கேன். க்ரம் கோட் முடித்ததுமே கேக்கை ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிட்டேன். கேக்கை ஒரு ஒயர் ரேக்குக்கு மாற்றிக்கிறேன். இப்போது கீழே ஒரு பவுல் வச்சுட்டு கேக் மேலே சாக்லேட் கனாஷை ஸ்லோவாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றிக்கிறேன். திரும்பவும் கேக்கை ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு செட் பண்ணிக்கிறேன். அது செட் ஆகிற டைம்குள்ளேயே நான் சாக்லேட்டை மெல்ட் பண்ணி ஒரு பேப்பர் ஸ்ட்ரிப்பில் இந்த மாதிரி சாக்லேட் யூஸ் பண்ணி ரேண்டமாக ஒரு டிசைன் வரைஞ்சி அதையும் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணிக்கிறேன். சாக்லேட் ரொம்பவும் செட் ஆகக்கூடாது. ஒரு செமி சாலிட் ஸ்டேட்டில் இருக்கும்போது அந்த ஸ்ட்ரிப்பை வந்து கேக்கில் இப்படி கோட் பண்ணிக்கிறேன். கேக்கோட டயாமீட்டர் அளந்து நான் அதை வந்து ரெண்டாக டிவைட் பண்ணி இந்த மாதிரி சாக்லேட் ஸ்ட்ரிப்ஸு 2 செஞ்சு வச்சுருந்தேன். ரெண்டையும் கேக்கில் அழகாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மெதுவாக அந்த பேப்பரை ரிமூவ் பண்ணும்போது நம்ம சாக்லேட் வந்து கேக்கோட நல்லா செட் ஆகிடும். கேக் மேலே வைக்கிறதுக்காக ஒரு பெரிய சாக்லேட் பாலும் 2 குட்டி சாக்லேட் பால்ஸும் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த சாக்லேட் பால்ஸை நான் golden colour edible dust use பண்ணி பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த கோல்டன் சாக்லேட் பால்ஸை நம்ம கேக் மேலே வைக்கும்போது அது கேக்கோட லுக்கை நல்லா எலிவேட் பண்ணி காமிக்குது. இப்போ நம்ம சூப்பரான சாக்லேட் ட்ரஃபிள் கேக் ரெடி ஆகிடுச்சு.